எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. சீருடன் சிறப்புடன் மேதினியில் வாழ்ந்திட கார்முகிலே நீயும் பொழிந்திடு வரத்தை. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. சீருடன் சிறப்புடன் மேதினியில் வாழ்ந்திட கார்முகிலே நீயும் பொழிந்திடு வரத்தை. பெற்றவள் நீ இருக்க பிரிதொரு துணை எதற்கு, கொற்றவை உன்னருளே போதும் அம்மா எங்களுக்கு. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. உன் பொன்முகம் கண்டு புல்லரிக்கும் எங்கள் மனம் தங்கத்தை போல் ஒளிரும் செங்கதிர் நீதானே. கண்கள் ஆயிரம் கொண்ட எங்கள் தாயே, அதில் ஒரு கண்ணால் பார்த்தால் கடை தேரும் வாழ்க்கை. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. அகையிருள் நீக்கிடும் அமுதொன்றை தாம்மா, புறம் கூறும் புல்லர் கூட்டம் நெருங்கிட வேண்டாம். கட்டு காவல் எங்களுக்கு என்றும் நீதானே, பட்டு ஒத்த பைங்கிளியே சிட்டை எங்கள் சீதனமே. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. உழுது வாழும் எங்கள் உயிர் நாடி நீதான், பசுமை கொஞ்சும் வயலில் வளர்ந்த எங்கள் தாயே. பழுதான மண்ணங்களை பதப்படுத்தம்மா, நீ உழுதால் நற்பயிரும் அதில் வளரும் அம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா, பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. விழுதாய் தாங்கிட வந்த எங்கள் உயிரே, விழுந்து விட்டோம் உன் பொன்னடியில் அம்மா. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. சீருடன் சிறப்புடன் மேதினியில் வாழ கார்முகிலே நீயும் பொழிந்திடு வரத்தை. எங்கள் உயிர் தாயே எழுந்தோடி வாம்மா. உன் பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. பிள்ளைகள் எங்களுக்கு பேரருளை தாம்மா. உன் பேரருளை தாம்மா.